அனைவருக்கும் வணக்கம். TRB PG தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருந்த அனைவருக்கும் ஒரு நல்ல குட் நியூஸ். இன்று வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டாங்க. அதாவது பதினாலு சப்ஜெக்ட்டுக்கும் செலக்டட் ஸ்டூடெண்ட்டோடைய லிஸ்ட் இன்றைக்கி வந்துச்சு. ஸோ இப்போ இதுலேருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முன்னாடி பதிவிலே சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து ஜனவரி ம மந்தில் போஸ்டிங் எப்பயுமே ஜனவரி மந்தில் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஜூன், இந்த மாதிரி தான் வந்து இது வரைக்கும் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து டிஆர்பி நடத்திட்டுருக்கோம். அதே மாதிரி இப்போ அந்த எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த டைமும் அந்த ரிசல்ட் விடுறது எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணும்போது இது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். முன்னாடி பதிவு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் இன்று இந்த ரிசல்ட்டு வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து சில பேருக்கு இந்த வித்துஹெல்டு, சிலது வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட்லாம் ஆயிருக்குன்னா எதனால் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சரியான ரீசன் இல்லாத இருக்க மாதிரி இருந்தால் டிஆர்பி போர்டில் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஜிடிஆர்பி ரிசல்ட்டு விட்டதுனால அடுத்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ மீண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மாத இறுதிக்குள்ளே பிஜிடிஆர்பி, பிடி, எஸ்ஜிடி இதெல்லாமே அடுத்தடுத்து கால்ஃபர் வரும் அப்படின்ற தகவலை வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே போல் இந்த பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆகி ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண போகக்கூடிய அனைவருக்கும் Unique Academy சார்பாகவும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவர் என்ற முறையிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.